திருநீலகண்டம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astronandhakumar, ashwinijyothidam, Trichy மற்றும் சென்னை. நம்ம ASHWINI JYOTHIDAM YouTube சேனலில் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிற நாமயோகங்களோட சூட்சுமங்கள் அப்படிங்கிற கேட்டகரி கீழே இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நாமயோகத்தோட தொடர்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயுஷ்மான் நாமயோகம். இந்த ஆயுஷ்மான் நாமயோகத்துக்கு நிறைய தசாபுத்தி பலன்கள் வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க முன்னோர்கள். ஸோ இந்த தசாபுத்திகள் ஒவ்வொரு தசாபுத்திகளும் ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் அளிக்கும். அதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா குரு திசைக்கு இந்த நாமயோகத்தில் பிறந்தவங்க எப்படிப்பட்ட இதை ஆதிபத்தியம் வாங்கியிருந்தாலும், குரு எங்கே இருந்தாலும் குரு திசையில் நன்மைகள் அடையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு திசை நடக்க போகுது, இல்லை குரு திசை அவங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கும்போது அதோட நன்மைகள் அடையிறதுக்கு அவங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இருக்கிற இடத்துல இருந்து, இருக்கிற வீட்டிலேருந்து வேறு வீட்டுக்கு போய் மறுபடியும் அந்த வீட்டுக்கு வரணும். இது மாதிரியான ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்திக்க முடிஞ்சுச்சுன்னா, ஒரு வேளை அவங்க கூட சொந்த வீட்டில் இருந்தாலும் கூட ஒரு வேறு வீட்டுக்கு கொஞ்ச நாள் போயிட்டு மறுபடியும் அவங்க வீட்டுக்கே வந்துடுற மாதிரியான அந்த ஒரு ஒரு பரிகாரங்களை செஞ்சுக்கிட்டா இது மிகப்பெரிய தாந்திரிகமாக வேலை செஞ்சு அவங்களுக்கு குரு திசையை ரொம்ப அபாரமான பலன்களை கொடுக்கும். இது மாதிரி ஏதாவது விஷயங்களுக்கு வேணும்னா நீங்கள் தொடர்ச்சியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சேனலை தொடர்ச்சியாக பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க, கொடுக்குற அனைத்து விஷயங்களையும் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். திருநீலகண்டம்.